மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு மூன்று. பாடத்துக்குள்ள போவதுக்கு முன்னாடி கொரோனா வைரஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிமுறைகள், சரியா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் மேம் என்னோட சொல்றேன், நீங்க கட்டாயம் அதை கேட்டு நடந்துக்கணும், சரியாடா? இப்ப நம்ம என்ன செய்யணும்? வெளியே போனா கட்டாயம் மாஸ்க் போட்டுட்டு தான் வெளியே போகணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும்? சமூக இடைவெளி விட்டு தான் இருக்கணும். எங்க போய் நின்னோம் உட்கார்ந்தோம் அப்படின்னா சமூக இடைவெளி விட்டு தான் இருக்கணும். வெளியே போயிட்டு வந்த உடனே என்ன செய்யணும் அப்படின்னா சோப்பு போட்டு கை நல்லா கழுவிட்டு தான் மற்ற எந்த பொருள்னாலும் தொடணும். தண்ணி குடிக்கிறனாலும் சரி, நீ கதவை தொட்டினாலும் சரி, எதனாலும் தொட்டாலும் சரி, என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம போய் கையை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு தான் உள்ள வந்து எல்லா பொருட்களையும் தொடணும். இது எல்லாருமே கடைபிடிக்கணும். வீட்டில் நீ, உன்னுடைய பாப்பா, இல்லை அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி யாரா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க வந்தாங்கன்னா இங்க உள்ள போய் கையை கழுவிட்டு வாங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க, சரியாடா? தாத்தா பாட்டி அப்படி யார் இருந்தாலும் சரி, வெளியே போயிட்டு வந்தாலே வீட்டுக்குள்ள வரும்போதே என்ன செய்யணும்? போய் நல்லா ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு கால் கையெல்லாம் நல்லா கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். சொல்வீங்களா? நீங்க வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்காது. விளையாட போனீங்க, பக்கத்துல வீட்டு பக்கத்துல தான் விளையாடுறீங்க அப்படின்னாலும் மாஸ்க் போட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனேயும் நல்லா குளிச்சிடுங்க. குளிச்சுட்டானா நல்லாயிரும் இல்லையா? அப்புறமா நீங்க எப்பயும் போல வீட்டுல இருக்கலாம், சரியா? நல்லா ஆரோக்கியமான சாப்பாடை நல்லா சாப்பிடுங்க. அம்மா ஏதாவது கஷாயம் வச்சு கொடுத்தாங்க, நிலவேம்பு கஷாயம், இது துளசி போட்டு கஷாயம் அப்படின்னு எது கொடுத்தாலும் கட்டாயம் குடிக்கணும். குடிச்சாதான் நம்ம நம்ம பாதுகாக்க முடியும். இந்த கொரோனா வைரஸ் நம்ம கிட்ட வரவே வராது. ஃபைட் பண்ணி வராத அப்படின்னு வெளியே தள்ளிரும், சரியா? அதனால அம்மா ஏதாவது கொடுத்தாங்க, கஷாயம் அப்படி ஏதாவது கொடுத்தாங்க, சத்துள்ள ஆகாரம் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா அதை நீ கட்டாயம் சாப்பிடணும், சரியா? மாஸ்க் கட்டாயம் போடணும். சமூக இடைவெளி விட்டு தான் வெளியே போகணும். அந்த போய் எங்கேயாவது போறோம், கோவிலுக்கு போறோம், இல்லை எங்கேயாவது போறீங்க அப்படின்னா சமூக இடைவெளி விட்டு தான் நிக்கணும். வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது வந்த உடனே என்ன செய்யணும்? கட்டாயம் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் மற்ற பொருட்களை தொடணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? வெளியே கிளம்பிட்டீங்கனாலே மாஸ்க் கையில கட்டாயம் இருக்கணும். மாஸ்க்கு ரொம்ப அவசியம், சரியாமா? எல்லாரும் இத கடைபிடிக்கணும். யாராவது அப்படி இல்லாம இருந்தாலும் நீங்க சொல்லணும், மாஸ்க் போடுங்க, மாஸ்க் தான் ரொம்ப முக்கியம், நம்மளை பாதுகாக்கணும் இல்லையா, நம்ம மாஸ்க் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு நீங்க சொல்லணும், சரியாடா? சரி, இப்ப நம்ம பாடத்துக்குள்ள பாடம் பதிமூன்று, திருக்குறள் கதைகள். இப்ப நம்ம பார்க்க போறது என்னதுமா? திருக்குறள் கதைகள்.
திருக்குறள் எழுதிய ஆசிரியர் பெயர் என்னதுடா? திருவள்ளுவர். திருவள்ளுவர். முதல்ல நம்ம திருவள்ளுவரை பத்தியும் திருக்குறளை பத்தியும் பார்த்துட்டு அப்புறமா நம்ம கதைக்குள்ள போகலாம். சரியா? திருக்குறள் எழுதிய ஆசிரியர் பெயர் என்னது? திருவள்ளுவர். திருவள்ளுவர். அவருடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா முதற் பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னா போதர், மாதானுபங்கி அப்படின்னு நிறைய சிறப்பு பெயர்கள் அவருக்கு இருக்கு. இவருடைய காலம் வந்து கிமு முப்பத்தி ஒன்னில் பிறந்தவர் அப்படின்னு உறுதி செஞ்சிருக்காங்க. அதனால திருவள்ளுவர் ஆண்ட கிமு முப்பத்தி ஒண்ணுல இருந்து கணக்கு எடுத்துக்கிறோம். எப்பத்துல இருந்து? கிமு முப்பத்தி ஒண்ணு. அப்ப திருவள்ளுவர் பிறந்த வருஷம் எதுன்னு கேட்டா என்ன சொல்லணும்? கிமு முப்பத்தி ஒண்ணு. அதுதான் அவருடைய காலம். சரியா? அடுத்ததா இந்த திருவள்ளுவர் சிலைய நம்ம எங்க பார்த்திருக்கோம்? எங்க இருக்கு? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? யாராவது பார்த்திருக்கீங்களா? எங்க இருக்கு? கன்னியாகுமரியில இருக்கு. அதனுடைய திருவள்ளுவருடைய சிலை வந்து எங்க இருக்குன்னா கன்னியாகுமரியில இருக்கு. அந்த சிலையினுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூணு அடி வச்சிருக்காங்க. ஏன் நூத்தி முப்பத்தி மூணு அடி வச்சிருக்காங்கன்னா திருக்குறள்ல மொத்த அதிகாரம் நம்ம எத்தனைன்னு படிச்சோம்? நூற்று முப்பத்தி மூணு அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அத ஞாபகமா தான் நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் வச்சிருக்காங்க. சரியா? பாரதியார் தெரியும் இல்லையா? பாரதியார் எங்க பிறந்தார்? பாரதியார் எட்டயபுரத்துல இல்லையா? அவரு திருவள்ளுவரை புகழ்ந்து பாடியிருக்காங்க. எப்படின்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நம்மளுடைய தமிழ்நாடு எப்படிப்பட்ட தமிழ்நாடு? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு வள்ளுவரை போற்ற பாடியிருக்காரு. அதே போல பாரதிதாசன் அப்படிங்கிற ஒரு கவிஞர், அவரு வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாடியிருக்காங்க. அவ்வளவு பெருமை நமக்கு இல்லையா? பாரதியாரும் பாரதிதாசனும் யார போற்றி பாடியிருக்காங்க? திருவள்ளுவரை. சரியா? அப்புறம் இப்ப நம்ம அடுத்து வந்து திருக்குறளை பத்தி பார்க்க போறோம். சரியா? திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு.
பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா பதினெட்டு நூல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு. என்னதுமா? பதினெட்டு நூல்கள் அடங்கிய தொகுப்பு. அதுல எந்தெந்த நூல்கள்லாம் வரும் அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறு பஞ்சமூலம், ஏலாதி, திருக்குறள், முதுமொழி காஞ்சி. எத்தனை நூல்கள் இருக்கு மொத்தம்? பதினொன்னு நூல்கள் இருக்கு. இந்த பதினொன்னு நூல்களும் அறநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அறநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஒரு ஆறு நூல்கள் அப்படின்னா அக இலக்கியம் பற்றிய நூல். கடைசியில ஒரு நூல் மட்டும் புற இலக்கியம் பற்றிய நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த ஏழு நூல்களும் நம்ம என்ன செய்யறோம், அடுத்து பெரிய வகுப்புல போகும்போது பாத்துக்கலாம். சரியா? இப்ப அற நூல்கள் மொத்தம் எத்தனை? பதினொன்னு நூல்கள், பதி ஒன்று. சரியா? அதுல ஒண்ணுதான் திருக்குறள். மொத்த நூல்கள் எத்தனை? பதினெட்டு நூல் இருக்கு. அதுல அறநூல்கள் எத்தனை? பதினொன்னு. அறநூல்கள் எத்தனைமா? பதினொன்னு. ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அந்த திருக்குறள் வந்து எந்த தொகுப்புல இருந்து வந்த நூல் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? பதினெண் கீழ்கணக்கு நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல எத்தனை நூல்கள்? பதினெட்டு நூல்கள். பதினெட்டு நூல்கள்ல ஒண்ணு. அதுல அறநூல்கள் எத்தனை? பதினொன்னு. அறநூல்கள் எத்தனை? பதினொன்னு. சரியா? இப்ப நம்ம பார்க்க போறது திருக்குறள். இந்த குறள் வந்து குறள் வெண்பாக்களால் ஆனது. குறள் வெண்பா அப்படின்னா மொத சீர்ல நாலு, மொத அடியில நாலு சீர்களும் ரெண்டாவது அடியில மூணு சீரும் இருக்கிறதுக்கு தான் குறள் வெண்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருக்குறளினுடைய மேன்மை கருதிதான் குறள் அப்படிங்கிறத அடைமொழி திரு அப்படின்னு சேர்த்து திருக்குறள் அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளவு உயர்வான நூல், அதுக்கு நம்ம ஒரு சிறப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு திரு அப்படிங்கிற அடை அடைமொழியை சேர்த்து திருக்குறள் அப்படின்னு சொன்னாங்க. சரியா? இந்த திருக்குறள் வந்து எல்லா காலத்துக்கும், நம்ம அப்பா அம்மா படிச்ச காலத்துலயும் சரி, நம்ம நாம் நாங்க படிச்ச காலத்துலயும் சரி, நீங்க படிக்கிற காலத்துலயும் சரி, இனிமே வரப்போறவங்க படிக்கிற காலத்துலயும் சரி, எல்லாருக்கும் பொருத்தமா இருக்கிறதுனால இந்த நூலுக்கு உலக பொதுமறை அப்படின்னு சிறப்பு சொன்னாங்க. உலக பொதுமறை எல்லா நாட்டுக்கும் எல்லா ஊருக்கும் பொருத்தமா இருக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்லாம் கிடையாது. எந்த மொழியும் கிடையாது, எந்த நாடும் கிடையாது, எந்த இனமும் கிடையாது. இது கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் உண்டு, இந்துக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு மதமும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான எல்லா காலத்துக்கும் பொருத்தமா இருக்கிறதுனால இந்த நூலை உலக பொதுமறை அப்படின்னு போற்றினாங்க. எப்படி போற்றினாங்க? உலக பொதுமறை. சரியா? நம்மளுடைய வாழ்க்கையில உறுதி பொருளா, அதாவது நம்மளுடைய நம்பிக்கையா இப்படித்தான் வாழணும், நம்ம இப்படி வாழ்ந்தாதான் நல்லது, நண்பன்னா இப்படி இருக்கணும், ஆஹ் ஒரு மகன் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஆஹ் அற அறங்கள், அதாவது நல்ல வழியில நடத்தின நூல் தான் திருக்குறள். சரியா? இந்த நூலுக்கு முப்பால் அப்படிங்கிற பெயரும் உண்டு. ஏன்னா திருக்குறள்ல மூணு பிரிவு இருக்கும். எத்தனை பிரிவு இருக்கும்? மூணு பிரிவு. என்னதுன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். எத்தனை பால் இருக்கும் திருக்குறள்ல? எத்தனை பிரிவு? மூன்று பிரிவு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரம் இருக்கு. பொருட்பால்ல எழுபது அதிகாரம் இருக்கு. இன்பத்துப்பால்ல இருபத்தி அஞ்சு அதிகாரம் இருக்கு. சரியா? இந்த மொத்தம் எத்தனை அதிகாரம் வருது? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்து அதிகாரத்திலையும் ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாட்டு வீதம். மொத்தம் எத்தனை திருக்குறள் இருக்கு? ஆயிரத்து முன்னூத்தி முப்பது திருக்குறள் இருக்கு. அதிகாரத்துக்கு எத்தனை குறள்? பத்து. அப்ப நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இன்ட்டு பத்து சீக்வல் டு எவ்வளவு வரும்? ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்கள் இருக்கு. சரியா? இந்த திருக்குறளுக்கு சிறப்பு பெயர்கள், அதாவது வேறு பெயர்கள் என்னெல்லாம் வச்சு வாழ்த்துறாங்க அப்படின்னா, வாயுரை வாழ்த்து, பொதுமறை, பொய்யா மொழி, தெய்வ நூல், முப்பால் அப்படிங்கிற நிறைய சிறப்பு பெயர்கள் இதற்கு உண்டு. சரியா? சரி, இந்த இந்த திருக்குறளை இதனுடைய பெருமையை அறிஞ்ச வெளிநாட்டுல இருந்து வந்த அறிஞர்களும் இந்த நூலை அவங்களுடைய மொழியில தங்களுடைய பசங்க இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு நினைச்சு வீரமா முனிவர் அப்படிங்கிற ஒரு ஆஹ் அறிஞர் வந்து லத்தீன் மொழியில திருக்குறளை மொழி பெயர்த்துக்கிட்டாங்க. டிரான்ஸ்லேஷன் பண்ணி அவங்களுடைய பசங்கெல்லாம் படிக்கணும்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொண்டு போய் அங்க கொடுத்துருக்காங்களாம். ஜியு போப் அப்படிங்கிறவரு ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து அவங்களுடைய பசங்களும் இது எல்லாத்தையும் படிக்கணும்னு, வர்ற சந்ததிகள் பசங்க வர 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 நிறைய பேர் படிக்கணும், எல்லாரும் திருக்குறளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்கவுங்க மொழியில அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு எழுதிட்டு போனாங்க.
சரியா? இதனுடைய சிறப்பு, அதாவது திருக்குறளின் பெருமையை உணர்த்தக்கூடிய நூல் வந்து திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற ஒரு நூல் வந்து திருக்குறளின் பெருமையை மட்டும் சொல்லக்கூடிய நூலா இருக்கு. என்ன நூல் அதுக்கு பேரு? திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற ஒரு நூல் வந்து திருக்குறளின் பெருமையை மட்டும் சொல்லக்கூடியதா இருக்கும். சரியா? இன்னும் நிறைய தகவல்களை பெரிய கிளாஸ் போக போக நிறைய பார்த்துக்கலாம். சரியா? இப்ப நம்ம திருக்குறள் கதைக்குள்ள வரலாம். நமக்கு கொடுத்துருக்கிற திருக்குறள் வந்து என்ன அதிகாரம் அப்படின்னா நடுவு நிலைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம். நடுவு நிலைமை அப்படிங்கிற ஒரு அதி அதி அதிகாரம். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். அதாவது ஒருத்தங்க நடுநிலைமை உடையவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அவர் நடுநிலைமை உடையவரா இல்லாதவரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அவர் சொல்லக்கூடிய தீர்ப்புக்கு அடுத்துதான் நமக்கு அது தெரியும். அதுக்குள்ள நம்மளால அதை அறிய முடியாது. சரியா? சரியான தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். சரியான தீர்ப்பு. முன்னாடி காலத்துல மரியாதை ராமன் அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். யாருமா? மரியாதை ராமன். அந்த ஊர்ல ஒருத்தர் கடை வச்சிட்டு இருந்தார். மளிகை கடை, சின்னதா ஒரு மளிகை கடை வச்சு நடத்தி வியாபாரம் பண்ணிக்கிட்டு வந்தார். அவருடைய பெயர் வந்து வளவன். சரியா? அவர் என்ன எப்படிப்பட்டவர் அப்படின்னா பணத்துல மட்டும்தான் குறியா இருப்பாராம். அவர் வந்து சம்பாதிக்கணும், காசை மட்டும் சம்பாதிக்கணும், யாருக்கும் செலவு பண்ணக்கூடாது, எந்த ஹெல்ப்பும் யாருக்கும் பண்ணவும் மாட்டாராம். அதே போல அரசுக்கு அப்ப வந்து வரி செலுத்தும், இப்ப நம்ம வரி கட்டுறோம் இல்லையா, அது மாதிரி எந்த காசும் யாருக்கும் கொடுக்க மாட்டாராம். அவருடைய குறிக்கோள் என்னது? பணம் நிறைய சம்பாதிக்கணும், அது மட்டும்தான் அவருடைய குறிக்கோளா இருந்ததா தவிர மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும், யாருக்காவது கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே கிடையாது அவர்கிட்ட. முறையா அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியும் செலுத்த மாட்டாராம். இந்த மாதிரி நேரத்துலதான் மரியாதை ராமன் அந்த ஊருக்கு புதுசா நீதிபதியா அறிவிச்சாங்க. யார? மரியாதை ராமனை புதுசா அந்த ஊருக்கு நீதிபதியா அறிவிச்சாங்க. நீதிபதினா யாரு? ஜட்ஜ் இல்லையா? அறிவிச்சாங்க. மரியாதை ராமன் வந்து இந்த வளவன் அப்படிங்கிற ஒரு இருக்கார் பத்தியா, கடை வச்சிருக்காருல, அவருடைய இளம் வயது நண்பர். அதாவது சின்ன வயசுல எல்லாம் ரெண்டா எல்லாம் ஒன்னா விளையாண்டுருக்காங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
உடனே இவன் வளவன் என்ன பண்ணாரு, நீதிபதி என்னுடைய ஃப்ரெண்டு, எனக்கு எந்த பயமும் கிடையாது, என் ஊர்ல யார் என்ன சொன்னாலும் நான் அதுக்கு பயப்படவே மாட்டேன், அவ என்னுடைய ஃப்ரெண்ட். யாருக்கு யாரு ஃப்ரெண்டு? வளவனுக்கு மரியாதை ராமன் ஃப்ரெண்டு இல்லையா? அதனால நான் யாருக்கும் இனிமே பயப்பட மாட்டேன், எந்த வரியும் செலுத்த மாட்டேன் அப்படின்னு ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தாராம். இந்த மாதிரி நேரத்துல இந்த மரியாதை ராமன் நீதிபதி இருக்கார் இல்லையா, அவருக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரிய போச்சு. அதாவது கடைக்காரங்களாம் யாரெல்லாம் முறையா வரி செலுத்தலையோ அவங்களுடைய லிஸ்ட் எல்லாம் அவர்கிட்ட போச்சாம். போன உடனே எல்லாரையும் கூப்பிட்டாராம். எல்லா ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு என்ன ஆயிட்டுப்பா, ஏன் வரி செலுத்தல, என்ன அப்படின்ட்டு விவரங்களை கேட்கும்போது ஒரு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆஹ் இதை சொல்லுவாங்க இல்லையா, நான் இது கட்டிடுறேன், என்னுடைய கடையில வியாபாரம் இல்லை, இனிமே கட்டிடுறேன் ஐயா, இல்லை என் தா எனக்கு கால அவகாசம் கொடுங்க, நான் கட்டிடுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்றாங்க. கடைசியில யாரு வர்றா? வளவனும் வர்றான். உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், இவன் நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, நம்மளை ஒன்னும் சொல்ல மாட்டாரு, எந்த தண்டனையும் தர மாட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி தினாவட்டா அங்க போய் நின்னாராம். உடனே மரியாதை ராமன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அப்படியே பார்த்துட்டு, நீ வளவன் இல்லடா அப்படின்னு சொன்னாராம். ஆமா மரியாதை ராமா, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கனால ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். உடனே மக்கள்லாம் யோசிச்சாங்களாம், என்னடா இது, மரியாதை ராமன் எவ்வளவு பெரிய நீதிபதி, நல்ல மனுஷன் நினைச்சோமே, இவர் இவ்வளவுதானா, இவனுக்கு போய் இவ்வளவு, இவன் கூட இவ்வளவு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவர் என்ன இவருக்கு சரியான தண்டனை கொடுப்பாரா, இவர் ரொம்ப திமிர் பிடிச்சவனாச்சே இந்த வளவன், யாருக்கும் ஹெல்ப்பும் பண்ண மாட்டான், ரொம்ப காலமா வந்து என்ன செய்யல, வரியும் கட்டவே இல்லையே, இவர் என்ன சொல்வாரோ ஏது சொல்வாரோ அப்படின்னு எல்லாரும் மக்கள் எல்லாரும் சந்தேகப்பட்டாங்களாம். உடனே மறுநாள் வந்து தீர்ப்பு சொல்ல போறாரு. மறுநாளும் வந்தாச்சு, எல்லாம் வந்து சபையில கூடியாச்சு. நீதிபதி இல்லையா, அந்த சபையில நீதி கூடுற இடத்துல எல்லாரும் வந்து கூடியாச்சு. உடனே மரியாதைராமன் வந்து நண்பனாக இருந்தாலும் தவறு செய்வதன் தவறு செஞ்சுட்டான் இல்லையா, அதனால என்ன தவறு செஞ்சான், அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிய முறையா செலுத்தல, அதனால என்ன செய்யுங்க அப்படின்னா அவன் கடையில உள்ள அத்தனை பொருட்களையும் எடுத்து அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. அரசாங்க கருவூலம் அப்படின்னா ஒரு ஸ்டாக் வைக்கிற இடம், எல்லா பொருட்களையும் சேகரிக்கிற இடம் அப்படின்னு வச்சுக்கலாம், சரியா? அரசாங்க கருவூலத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க. அவன் எப்போ ஒழுங்கா வரி கட்டுறானா அப்ப நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், கொடுத்துடலாம். அதோடு இல்லாம அவனுக்கு ஆறு மாசம் தண்டனையும் கடுங்காவல் தண்டனையும் வழங்கணும் அப்படின்னு உத்தரவு சொல்லிட்டாராம். தன்னுடைய ஃப்ரெண்டா இருந்தாலும் எந்த சார்பும் இல்லாம நடுநிலைமையோடு, அதாவது கரெக்டா தீர்ப்பு சொல்லு தீர்ப்பு வழங்கியதுனால மரியாதை ராமனை எல்லாரும் பாராட்டினாங்களாம்.
சரியா? இதுதான் நடுவு நிலைமை. யா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளுடைய ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, நம்மளுடைய க்ளோஸ் ரிலேஷனா இருந்தாலும் சொல்லி சரி, எப்பயும் கரெக்டா இருக்கணும். சரியா? அதான் இந்த திருக்குறளினுடைய பொருள். இன்னொரு வாட்டி திருக்குறளை பார்க்கலாமா? தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஒருவர் நடுவு நிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். அவர் சொன்ன தீர்ப்புக்கு அப்புறம்தான் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் நியாயமானவரா, சரியா தீர்ப்பு சொல்றவரா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? சரி மாணவர்களே, வீட்டுல உட்கார்ந்து கொஞ்சம் படிங்க. சரியா? திருக்குறளை படிச்சு எழுதி பார்க்கணும். ஒவ்வொரு வார்த்தையா ஃபைவ் ஃபைவ் டைம்ஸா எழுது, அப்புறம் ஒரு லைனை ஃபைவ் டைம்ஸ் எழுது, அப்புறம் ரெண்டு லைனையும் ஃபைவ் டைம்ஸா எழுதி திருக்குறள் நல்லா மெமரி பண்ணி எழுதி பார்த்துக்கோங்க. சரியா? ஒரே ஒரு திருக்குறள் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த பாடத்துல அஞ்சு திருக்குறள் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா எழுதிடலாம். சரியாமா? சரி, நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ். அடுத்த வகுப்புல நம்ம